அனைவருக்கும் வணக்கம். பாகம் 8, வெள்ளம் நாடகம். இன்றைய காட்சி வந்து பார்த்திங்க அப்படின்னா, பிச்சைமுத்து வீட்டில் வந்து அவங்க சரஸ்வதி அம்மா, பவானிங்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பிச்சைமுத்துவோட தோழி. இப்போ வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் வேலையில் இன்ஸ்பெக்டராக இருக்காங்க. அவங்க 3 பேரும் பேசிக்கிற நிகழ்வு தான் இன்றைய பாடத்திட்டம். இந்த 3 பேர் என்ன பேசிக்கிறாங்கன்னு பார்த்திங்க அப்படின்னா, இப்போ வந்து சரஸ்வதி அம்மா இருக்காங்க. பவானி வந்து வீட்டுக்கு வர்றாங்க. வந்து அம்மா நல்லா இருக்கீங்களா, உடம்புலாம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா நல்லா இருக்கம்மா, நீ எப்படிம்மா இருக்க, உன் வேலையெல்லாம் எப்படிம்மா போயிட்டுருக்கு அப்படின்னு 2 பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. யூனிஃபார்மில் இருக்கிறாங்க பவானி. யூனிஃபார்ம்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா, அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் யூனிஃபார்மில் இருக்காங்க. அப்போ வந்து இந்த யூனிஃபார்மில் இருக்கும் பொழுது மரியாதை கொடுத்து பேசணும் இல்லையா. பவானி உங்களை பேர் சொல்லி கூப்பிட்டுமா இல்லை போலீஸ்கார அம்மான்னு கூப்பிட்டுமா அப்படின்னு அந்த அம்மா கேட்கும் பொழுது, அம்மா நீங்கள் எப்போதும் என் பேர் சொல்லி நீங்கள் கூப்பிடலாம் தாராளமா அப்படின்னு அவங்க வந்து சிரிச்சுக்கிட்டே பவானி அம்மா சொல்கிறாங்க. இவங்க 2 பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது எங்கே உங்கள் பையனை காணோம் அப்படிங்கும்போது, பையன் இப்போ தான் அவங்க அப்பாவுக்கான அந்த அப்ளிகேஷன் வாங்குறதுக்காக அது ஏதோ ஒரு ஆஃபீஸ்க்கு போயிருக்கான். அவங்களுக்கு சொல்ல தெரில, அவங்க வயசானவங்க இல்லையா, அதனால் அவங்களுக்கு சொல்ல தெரில. அப்போ இந்த பவானி சொல்ல ட்ரெஸரி ஆஃபீஸான்னு கேட்குறாங்க. ஆமாங்க, ஆமாப்பா, அந்த ஆஃபீஸ் தான் அப்படின்னு 2 பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. இப்படி 2 பேரும் பேசிகிட்டு இருக்கும் பொழுதே பிச்சைமுத்து வந்துடுறான். வந்தோடனே, என்ன மேடம், போலீஸ் மேடம் எப்படி இருக்கீங்க அப்படின்னு அவங்க தோழி இல்லையா, அதனால் அந்த ஸ்டைலில் வந்து கொஞ்சம் கிண்டலாகவும் கேட்குறான். நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு, வேலை போன வேலைலாம் முடிஞ்சுதா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க பவானி. அப்போ கேட்கும் பொழுது சொல்கிறான், கொடுத்துட்டு வந்திருக்கேன், பெரும்பாலும் முடிஞ்ச மாதிரி தான், இது முடியலன்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு என்ன உதவி பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏற்கனவே நீங்கள் அப்பா இறந்தப்போ நிறைய உதவி பண்ணியிருக்கீங்க, நான் உங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் அப்படிங்கிறதையும் அவன் பதிவு பண்ணுறான். அப்போ சொல்லுது, இது என்னுடைய கடமை தான், நான் வந்து யாருக்காக செய்கிறேன், நம்ம எல்லாம் ஒன்றா பழகியிருக்கோம், அப்போ இது கூட நான் செய்யலைன்னா அப்புறம் நான் என்ன பண்ணுறேன், நான் இந்த வேலையில் வேறு இருக்கிறேன் அப்படிங்கிற பொழுது அப்படி சொல்கிறாங்க. அப்போ 2 துறையும் ஒரே துறை தான், அது காவல்துறையும் பொதுப்பணித்துறையும் மக்களுக்காக தொண்டாற்ற துறை தான் அப்படிங்கிற மாதிரியும் அங்கே சொல்கிறாங்க. 2 பேரும் பேசிகிட்டு இருக்கும் பொழுது அந்த மனிதநேயத்தை பற்றி அங்கே பேசுகிறாங்க. கொஞ்சம் அருமையாக பதிவு பண்ணுறாங்க. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, சமீபத்தில் வந்து சென்னையில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு வந்துச்சு. அந்த வெள்ளப்பெருக்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, யாருக்கும் யாரும் உதவி, இவன் எதிரி, இவன் எனக்கு பிடிக்காதவன் அப்படின்னு யாரும் நினைக்கல. அப்போ எப்படின்னா, யாருக்கு வேணாலும் யாரும் உதவி பண்ணாங்க, எல்லாரையும் தான் உயிரை காப்பாற்றிக்கிறதுக்கு எதிரி கூட தன்னோட எதிரிக்கு வந்து உதவி பண்ணான், அப்படிப்பட்ட இதுதான். அப்போ வந்து பாருங்கள், மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு வந்தால் மனிதநேயங்கிறது வந்து தானாகவே வெளிவரும். அப்போ அந்த மனிதநேயம் இன்னமும் இருக்குங்கிற விஷயத்த அந்த வெள்ளம் வந்து நமக்கு தெரியப்படுத்துனுச்சு. அதனால் மனிதநேயங்கிறது எப்போதுமே இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் அங்கே ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு பதிவு பண்ணுறாங்க. அப்போ மனிதநேயங்கிறது வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற விஷயம் இந்த நாடகம் மூலம் நமக்கு வந்து சொல்லவும் வர்றாங்க. இது ஒன்று. இப்படி பேசிகிட்டு இருக்கும் பொழுது, சரிப்பா நான் கிளம்பட்டுமா, எனக்கு நேரமாச்சு, நான் வேலைக்கு வேறு போகணும், அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி எனக்கு ஒரு டியூட்டி வேறு வந்திருக்கு. என்ன டியூட்டினா, ட்ரெஸரியில் நிறைய லஞ்சம் நடந்துகிட்ருக்கான், அதை கண்காணிக்க வேறு சொல்லியிருக்காங்க, இன்றைக்கி எனக்கு அதான் வேலை, அங்கே தான் போகிறேன் அப்படிங்கிற விஷயத்த அழுத்தமாக பதிவு பண்ணிட்டு போகிறாங்க பவானி. யார்கிட்ட? பிச்சைமுத்துக்கிட்ட. பிச்சைமுத்துக்கு ஒரு மாதிரியான தயக்கம். என்ன தயக்கம்னா, இப்போ தான் நம்ம அங்கேருந்து வர்றோம், வந்து ஆனால் வினோதன் வந்து அப்படி தான் நடந்துக்கிறான், எப்படின்னா லஞ்சம் வாங்குற மாதிரி தானே இருக்குது அங்கே, அவங்க அப்பா வந்து மிகப்பெரிய நேர்மையானவர், இவர் பவானி வந்து பவானி நேர்மையானவங்க, அவங்க போய் இது கண்காணித்து வினோதனை கைது பண்ணால் அது வந்து அவங்க அப்பாவுக்கு பயங்கரமான இழுக்காயிரும், இது வரைக்கும் சம்பாதிச்சு வச்ச நேர்மையெல்லாம் காலியாயிரும், அதனால் வந்து நம்ம போய் எப்படியாவது அதை தடுத்து நிறுத்தணும், இப்போ வினோதன் அப்பாவை பார்த்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட சொல்கிறார் பிச்சைமுத்து சொல்கிறான். அவங்க அம்மா சொல்கிறாங்க, அப்பா நீ இப்போ போக வேண்டாம்ப்பா, என்கிட்ட அப்பா இறந்து 16 நாள் தான் ஆகுது, 16 நாள் முடியாமல் போகக்கூடாது, அதனால் போக வேண்டாம் அப்படின்னு தடுத்து நிறுத்துகிறாங்க. உடனே பிச்சைமுத்து சொல்கிறாரு, ஒரு நல்லது செய்யணும்னா அங்கே நல்லது கெட்டதெல்லாம் பார்க்கக்கூடாது, உடனே செஞ்சிடணும், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் நீ பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்பிட்டான். எங்கே போகிறான்னா, இப்போ வினோதன் வீட்டுக்கு போகிறான். வினோதன் சீதாராமனை பார்க்குறதுக்காக போகிறான். போய் சீதாராமனை சந்திக்கிறான். சந்தித்து சீதாராமன் பார்த்தோன்னே, இப்போ நல்லா இருக்கியாப்பா, எப்படிப்பா, ரொம்ப நாளாச்சு பார்த்து உங்களை, வீட்டில் நல்லா இருக்காங்களா எப்படின்னு விசாரிக்கும் பொழுது, அப்பா இப்போ தான் இறந்தாங்க, எனக்கு அப்பா இறந்தது கூட எனக்கு தெரியாதுப்பா அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசிக்கிறாங்க. நான் வந்த காரியம் முக்கியமான காரியமாக வந்திருக்கேன், அதை சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தேன், இது ரொம்ப முக்கியமான விஷயம், வினோதன் நடவடிக்கையில் கொஞ்சம் மாற்றம் தெரியுது, அதனால் வந்து மிகப்பெரிய விளைவு வரும்னு எனக்கு தோணுது, அதை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும், இன்றைக்கி வேறு பவானி அம்மா அங்கே போகிறாங்களாம் அப்படின்னு ரெண்டு பேரும் கடுமையாக பேசிக்கிறாங்க. பேசும்பொழுது, ஆமாப்பா அவன் நடவடிக்கையில் எனக்கும் கொஞ்சம் சந்தேகம் இருக்குது, அவனுடைய நடவடிக்கை சரியில்லை அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம எப்படி இதை தடுத்து நிறுத்தலாம் அப்படின்னு பேசும்பொழுது, சரி அதை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வினோதனை மட்டும் இன்றைக்கி சீக்கிரமாக வீட்டுக்கு வர வைக்கிற மாதிரி நீங்கள் பாருங்கள் அப்படிங்கிற செய்தியை பதிவு பண்ணுறான் அருமையாக. சரிப்பா நான் சீக்கிரமாக வினோதனை வீட்டுக்கு வர சொல்கிறேன், வேறு எங்கேயும் போக வேணாம்னு சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு சொல்லிவிட்டு பிச்சைமுத்து கிளம்புறான். அப்போ என்ன அர்த்தம்னா, தன்னை காப்பாற்றிய அவருக்கு வந்து ஒரு நல்லது பண்ணணும், தன் நண்பனுக்கும் வந்து அவனை திருத்தணும், எப்படியாவது அவனை நல்வழிப்படுத்தணும் அப்படிங்கிற விஷயத்தையும் இங்கே லாஸ்ட்டாக அவர் முடிக்கிறாரு, நல்வழிப்படுத்துகிறாரு. நன்றி.